பெரிய சோம்பேறி. முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை வேடிக்கையான அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். மற்றவர்கள் என்ன செய்கிறார்களோ அதற்கு எதிராக செய்வதே அவன் வழக்கமாக இருந்தது. மற்றவர்கள் தாடையில் தாடி வைத்திருப்பதை பார்த்தான் அவன். உடனே அவன் தன் புருவத்தில் தாடி வளர்க்க தொடங்கினான். அதுவும் நீண்டு வளர்ந்து கழுத்து வரை தொங்கியது. குளிர்காலத்தில் சட்டையே இல்லாமல் உலாவுவான். கோடை காலத்தில் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பல சட்டைகளை அணிந்து கொள்வான். காலில் அணிய வேண்டிய உடைகளை உடம்புக்கு அணிந்து கொள்வான். உடம்புக்கு அணியும் உடைகளை காலுக்கு அணிந்து கொள்வான். முன்புறம் அணிய வேண்டியதை பின்புறமாக அணிந்து கொள்வான். பின்புறம் அணிய வேண்டியதை முன்புறம் அணிந்து கொள்வான். எப்பொழுதும் பின்பக்கமாக நடப்பானே தவிர முன்பக்கமாக நடக்கவே மாட்டான். இரவு முழுவதும் விழித்திருப்பான், பகல் முழுவதும் தூங்குவான். அவனுக்கு ஒரே ஒரு மகள் இருந்தாள். தன் மகளுக்கு திருமணம் செய்து நினைத்தான் அவன். அமைச்சர்கள் 5 பேரையும் அரசவைக்கு வரவழைத்தான். இளவரசிக்கு திருமணம் செய்ய எண்ணி உள்ளேன். மற்ற அரசர்கள் விரும்புவதைப் போல எனக்கு மருமகனாக வீரன் வேண்டாம், அறிவுள்ளவன் வேண்டாம், நல்ல பண்புள்ளவனும் வேண்டாம், அழகானவனும் வேண்டாம் என்றான் அரசன். இதை கேட்ட அமைச்சர்கள் திகைப்படைந்தனர். இளவரசியாருக்கு யார் கணவனாக வர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று கேட்டார் ஒரு அமைச்சர். சோம்பேறியான ஒருவன் தான் எனக்கு மருமகனாக வர வேண்டும். மிகப்பெரிய சோம்பேறியை தேடும் வேலையை உங்களிடம் ஒப்படைக்கப் போகிறேன். அதற்காகத்தான் உங்களை வரவழைத்தேன் என்றான் அரசன். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அரசே என்று கேட்டார் இன்னொரு அமைச்சர். உங்க ஒவ்வொருவருக்கும் ஓராண்டு தவணை தருகிறேன். நீங்கள் பல நாடுகளுக்கும் சென்று சிறந்த சோம்பேறியை கண்டுபிடிக்க வேண்டும். தேவையான பணத்தை கருவூலத்தில் பெற்றுக் கொள்ளுங்கள் என்றான் அரசன். 5 அமைச்சர்களும் அரசனிடம் விடைபெற்று புறப்பட்டார்கள். ஐவரும் வெவ்வேறு திசைகளில் பிரிந்தார்கள். ஓராண்டு கழிந்தது. 5 அமைச்சர்களும் நாடு திரும்பினார்கள். அவர்களை வரவேற்றான் அரசன். முதலாம் அமைச்சனை பார்த்து, உம் அனுபவங்களை சொல்லும், எனக்கு மருமகனாகும் சோம்பேறியை எங்கே கண்டுபிடித்தீர் சொல்லும் என்று ஆர்வத்துடன் கேட்டான் அவன். அரசே, நான் பல நாடுகளுக்கு சென்றேன். எத்தனையோ விந்தையான அனுபவங்கள் எனக்கு ஏற்பட்டன. இருந்தும் சோம்பேறிகளை தேடி அலைந்தேன். எத்தனையோ சோம்பேறிகளை சந்தித்தேன். யாருமே நம் இளவரசியாருக்கு பொருத்தமானவராக தெரியவில்லை. பெரிய சோம்பேறியை சந்திக்கும் பேறு பெற்றேன் என்றான் அமைச்சன். அவன் என்ன செய்தான் என்று கேட்டான் அரசன். அந்த சோம்பேறியை வழியில் சந்தித்தேன். அரசே, அவனுடைய ஒரு கால் சேற்றிலும் மற்றொரு கால் சாலையிலும் இருந்தது. அப்படியே நின்று கொண்டிருந்தான். நான் அவனை பார்த்து, ஏன் இப்படி நிற்கிறாய் என்று கேட்டேன். 2 மாதமாக நான் இப்படித்தான் நின்று கொண்டிருக்கிறேன். சேற்றில் உள்ள காலை எடுக்க எனக்கு சோம்பலாக உள்ளது என்று பதில் தந்தான் அவன் என்றான் அமைச்சன்.
இளவரசிக்கு பொருத்தமான பெரிய சோம்பேறிதான் அவன் என்று மகிழ்ச்சியாக சொன்னான் அரசன். குறுக்கிட்ட இரண்டாம் அமைச்சன், அரசே, நானும் ஒரு சோம்பேறியை பார்த்து வந்திருக்கிறேன் என்றான். உன் அனுபவங்களை சொல் என்றான் அரசன். அரசே, உங்கள் கட்டளை நிறைவேற்றுவதற்காக பல மலைகளையும் ஆறுகளையும் கடந்து சென்றேன். ஓர் ஊரில் மிக பெரிய சோம்பேறியை கண்டேன். அவனுக்கு மிக நீண்ட தாடி இருந்தது. அந்த தாடி ஊர் முழுவதும் பரவி கிடந்தது. பார்ப்பதற்கு மேக கூட்டம் போல இருந்தது. இரண்டு மீசைகளும் நீண்டு இருந்தன. ஒரு மீசையில் குருவி ஒன்று கூடு கட்டி இருந்தது. இன்னொரு மீசையில் எறும்பு புற்று வளர்ந்திருந்தது. நான் அவனை பார்த்து, எதற்காக இவ்வளவு நீண்ட தாடியும் மீசையும் வளர்த்திருக்கிறாய் என்று கேட்டேன். சோம்பேறியான அவன் எனக்கு எந்த பதிலும் தரவில்லை. அவன் அருகில் முகசவரம் செய்யும் கத்தி துருபிடித்து கிடந்தது. அங்கிருந்தவர்கள் அவன் முகசவரம் செய்து 30 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது என்றார்கள். நல்ல சோம்பேறிதான் என்ற அரசன், அவன் தாடி மீசையை சொரிந்து கொள்கிறானா அல்லது அதற்கும் சோம்பலா என்று கேட்டான். அவன் சில சமயங்களில் தாடி மீசையை சொரிந்து கொள்கிறான். அது மட்டுமல்ல, தன் மீசையில் அமர வரும் காக்கைகளை விரட்டுவதற்காக கூழங்கற்களை அவற்றின் மேல் எறிகிறான் என்றான். மூன்றாம் அமைச்சனை பார்த்து, நீ பார்த்து வந்த சோம்பேறியை பற்றி சொல் என்று கேட்டான் அரசன். அரசே, நானும் பல நாடுகளுக்கு சென்றேன். ஓர் ஊரில் சோம்பேறி ஒருவனை கண்டேன். உங்களுக்கு மருமகனாக மிகவும் பொருத்தமுடையவன். சோம்பல் காரணமாக கடந்த 20 ஆண்டுகளாக அவன் வீட்டை விட்டு வெளியே சென்றதுமில்லை. நாற்காலியில் அமர்ந்திருந்தபடியே எல்லோருக்கும் அவன் அறிவுரை வழங்குவான். நான் சென்றிருந்த சமயம் அவன் வீட்டில் தீப்பிடித்துக் கொண்டது. அவன் உடையிலும் தீப்பிடித்துக் கொண்டது. இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை அவன். வெளியே இருந்தவர்கள் எல்லோரும் கத்தினார்கள். எந்த பயனுமில்லை. வீட்டிற்குள் நுழைந்த சிலர் அவனை அப்படியே வெளியே தூக்கி வந்து காப்பாற்றினார்கள் என்றான். உண்மையிலே இவன் பெரிய சோம்பேறித்தான் என்ற அரசன் நான்காம் அமைச்சனை பார்த்தான். அரசே, நான் காடு மலைகளில் அலைந்தேன். முப்புதர்களில் சிக்கி என் உடைகள் கிழிந்து விட்டன. அதுவும் நல்லதற்குத்தான். அதனால்தான் அந்த சோம்பேறியை காணும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்றான் அவன். அவன் என்ன செய்தான் என்று பரபரப்புடன் கேட்டான் அரசன். அரசே, அவன் தன் வீட்டு தோட்டத்தில் ஒரு மரத்தடியில் 15 ஆண்டுகளாக படுத்திருக்கிறான். தன் வாயிற்கு அருகே கேரட், முள்ளங்கி ஏதேனும் முளையாதா என்று காத்து கொண்டிருக்கிறான். அவன் நெற்றியில் உள்ள சுருக்கத்தில் 2 முள்ளங்கி செடிகள் முளைத்துள்ளன. அதை பிடுங்கி போடக்கூட அவன் தன் கைவிரல்களை பயன்படுத்தவில்லை. மரத்திலிருந்து அவன் வாயிற்கு நேராக ஏதேனும் பழங்கள் விழுந்தால் உண்பான், பக்கத்தில் விழுந்தால் அதை எடுத்து உண்ண மாட்டான் என்றான் அவன். அந்த வாழ்க்கை உனக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டான் அரசன். அவனிடம் நீண்ட நேரம் பேசினேன். அவன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறினான். தன் மூக்கிலோ அல்லது வாயிலோ பழமரம் முளைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். பழத்திற்காக நான் வாயை திறந்து கொண்டு படுத்திருக்க வேண்டாமே என்றான் அவன் என்று விளக்கமாக சொன்னான். நான் கேட்டதிலேயே அற்புதமான சோம்பேறி இவன்.
என் மகளுக்கு ஏற்றவன் என்று அரசன் ஐந்தாம் அமைச்சனை பார்த்தான். உடனே அந்த அமைச்சன், அரசே, நான் பார்த்த சோம்பேறியை பற்றி சொன்னால் உங்கள் கருத்தை மாற்றிக்கொள்வீர்கள். இவனுடைய சோம்பேறித்தனத்திற்கு மற்ற நால்வரும் கால் தூசி பெறமாட்டார்கள் என்றான். நீ பார்த்த சோம்பேறியை பற்றி சொல் என்றான் அரசன். அரசே, சோம்பேறியை தேடும் முயற்சியில் நான் பல முறை உயிர் பிழைத்தேன். ஒரு நாட்டை அடைந்தேன். உலக மகா சோம்பேறி ஒருவனை கண்டேன் என்றான் அவன். ஆர்வத்தை அடக்க முடியாத அரசன் அவன் என்ன செய்தான் என்று பரபரப்புடன் கேட்டான். சிலர் அவன் உயிரோடு இருப்பதாக சொன்னார்கள். சிலர் அவன் இறந்து விட்டதாக சொன்னார்கள். சிலர் அவனை துறவியும் என்றார்கள். சிலர் அவனை பற்றி கருத்து சொல்ல மறுத்தார்கள். நானே சென்று அவனை நேரில் பார்த்தேன். அவனை சுற்றிலும் புற்று வளர்ந்திருந்தது. 70 ஆண்டுகளாக அவன் சிறிது கூட அசையவில்லை. யார் பேச்சையும் கேட்க விரும்பாத அவன் காதுகளில் மெழுகை அடைத்துக் கொண்டான். பேச வேண்டி வரும் என்பதால் தன் நாக்கை ஒரு பாறாங்கல்லில் கட்டியிருந்தான். எதையும் அவன் சாப்பிடுவதில்லை. காற்றை மட்டும் சுவாசித்துக் கொண்டு உயிர் வாழ்கிறான். யாராவது உணவை கொண்டு வந்தால் கூட அதை கையில் வாங்க அவனுக்கு சோம்பல். 10 ஆண்டுகளுக்கு முன் அவன் தன் உதடுகளை சிறிது அசைத்தானாம். அதனால்தான் அவன் உயிரோடு இருப்பதும் மற்றவர்களுக்கு தெரிந்ததாம் என்று நடந்ததை சொன்னான் அந்த அமைச்சன். வியப்பு அடைந்த அரசன், இப்படி ஒரு சோம்பேறியா? அவனே என் மருமகன். அவனுக்கும் இளவரசிக்கும் விரைவில் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னான். ஒரு நல்ல நாளில் அந்த சோம்பேறிக்கும் அந்த இளவரசிக்கும் திருமணம் நடந்தது.